ஹாய் ஃப்ரெண்ட் ஹவார் யூ இன்னைக்கு பலவிதமான சமையலில் டிஃப்ரெண்ட்டான ஒரு வடை செய்ய போகிறேங்க என்னென்னு பார்க்குறீங்களா தேங்காய் வடை செய்ய போகிறேங்க ஒரு தேங்காய் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் ரெண்டு சுற்றி சுற்றி எடுத்து வச்சுருக்கேங்க பச்சரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் கடலை மாவு மூணு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க இப்போ அதுக்கு தேவையானது கொத்தமல்லி கொத்தமல்லத்தலை ஒரு பச்சை மிளகா உப்பு மிளகாத்தூள் கருவேப்பில எல்லாம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க நம்ம இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க அதில் வந்து நம்ம தேங்காய் ஒரு கப் சேர்த்துக்கலாங்க தேங்காய் பச்சரிசி மாவு 2 ஸ்பூனு கடலை மாவு 3 ஸ்பூனு பெரிய வெங்காயம் ஒன்று கொத்தமல்லி தழை கருவேப்பிலை தழை பச்சை மிளகா உப்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனுங்க தேவையான அளவு உப்புங்க இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க மிக்ஸ் பண்ணிட்டு வேணால் கொஞ்சம் தண்ணி இல்லாமல் இருக்குங்க நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வடை அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க வடை எப்படி சுடுவோம் அந்த அந்த பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாங்க இதைங்க பிசைஞ்சிட்டு காட்டுறேங்க இப்போ இதை நல்லா பசஞ்சு எடுத்துட்டேங்க இதுக்கு தண்ணி நிறைய தேவைப்படலைங்க ஏன்னா நமக்கு வந்து தேங்காயிலேயே தண்ணி இருக்கலங்க அதனால தண்ணி அதிகம் தேவைப்படல தொளிச்சு தொளிச்சு நீங்கள் பசஞ்சு எடுத்துக்கோங்க இப்போ இதை வடைக்கி பிடிச்சிக்கலாங்க வடைக்கி நல்லா பிடிச்சி வச்சிட்டு எண்ணெயில் ஊற்றி பொறிக்க வேண்டியதாங்க இருங்க பிடிச்சிட்டு காட்டுறேன் நம்ம பிசைஞ்சு வச்ச மாவில் எல்லா வடைக்கும் தட்டி எடுத்தாச்சுங்க இப்போ இதை நம்ம பொறிச்சு எடுத்துக்கலாங்க என்ன லேஸா காஞ்சிருக்குங்க போட்டு பொறிச்சுக்கலாங்க சிம்லியும் வச்சு வேக வைக்கலாங்க இதை திருப்பி போட்டுக்கலாங்க சிம்லியே வச்சாதாங்க உள்ளுக்குள்ள நல்லா வேகும் தேங்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க நம்ம குழந்தைங்களுக்கு டிஃப்ரெண்டாக செஞ்சு கொடுத்தா தான் அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க இதே மாதிரி மற்ற எல்லாத்தையும் பொறிச்சு எடுத்துக்கணுங்க இப்போ இதை எடுத்துடலாங்க மீதி இதே மாதிரி பொறிச்சுக்கலாங்க எல்லா வடையும் பொரிச்சு எடுத்தாச்சுங்க தேங்காய் வடை சூப்பரா வந்துருக்குதுங்க நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க எப்படி இருந்துச்சு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க உங்களுக்கு ரிவியூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம பெல் பட்டன் தட்டிடுங்க பாய் அது வேற வரும்